Hello friends, good evening. இன்றைக்கி ஈவினிங் என்னென்ன வேலைன்னு நம்ம பார்க்கலாமா? ஸ்கூல் விட்டு வந்துட்டேன். வரும்போதே நம்ம பக்கத்தில் நம்ம வச்சுருக்கிற முருங்கை மரத்தில் கொஞ்சம் முருங்கைக்கீரை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஏன் இப்போ எடுத்துகிட்டு வந்தேன்னா ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று வந்து நைட்டு மழை பெஞ்சிட்டா நாளைக்கு முருங்கைக்கீரை பறித்து செய்ய முடியாது, நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பசங்களுக்கு ஸ்கூலாக என்னன்னு தெரில, இப்போ வந்தோடனே தான் தெரியும். சப்போஸ் ஸ்கூல் இருந்தால் அவங்களுக்கு 7 மணிக்கெலாம் நம்ம லஞ்சு கட்டணும். அப்போ காலைல நம்ம பறிச்சுட்டு வந்து க்ளீன் பண்ண முடியாது. அதனால் வரும்போதே கேட் திறந்து கீரை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். குளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டா நமக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல, எல்லாம் பூச்செல்லாம் இருக்கும், அந்த செடியெல்லாம் நடந்து போகிறது ஒரு மாதிரியாக இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து ஒரு 4 பாவக்காய் இருந்தது, அதையும் வந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து வெளியில் இந்த வேலி இருக்குது, கம்பி வேலியில் யாராவது வர்றவங்க வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க. பெருக்கட்டுன்னு விட்டோம்னா யாராவது பறிச்சுட்டு போயிடுவாங்க. சரி, அதையும் வந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நேற்று வந்து வாஷிங் மிஷினில் துணி போட்டு நான் உள்ளேயே காய வச்சேன். இப்போ வந்து மழை வருதா டெய்லி, அதனால் நம்ம டென்ஷனாக இருக்க வேண்டியதாக இருக்குது, நனைஞ்சிருமோ நனைஞ்சிருமோன்னு இருக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம வீட்டில் யாரும் இல்லைல்ல மழை வந்தால் எடுக்கிறதுக்காக. அதனால் நேற்று ஈவினிங் வந்து வாஷிங் மிஷின் போட்டு நைட்டு காய வச்சுட்டேன். அதில் வந்து சிலதெல்லாம் காஞ்சிருந்தது, நான் வந்து அதெல்லாம் மடிச்சிட்டேன் கொஞ்சம். சரி, சாயந்தரம் வந்து மடிச்சுக்கலான்னு விட்டேன். இப்போ வந்து வீடெல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. நாளைக்கு எனக்கு லீவுனால எனக்கு கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக வேலை செய்யலாம், டென்ஷன் ஆகாமல். அடுத்தது வந்து நேற்று வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு 7 மணிக்கு மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே வந்து கிலோ 50 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாவில் எவ்வளோன்னு பாருங்கள், சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். ஆனால் நேற்று வந்து என்னென்னா 3 கிலோ 100 ரூபா, அதாவது 1.5 கிலோ 50 ரூபான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. 7 மணிக்கு மேலே என்ன செய்ய சொல்லிட்டு வச்சுட்டேன். இப்போ அதில் தான் கொஞ்சம் கிழங்கு எடுத்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து என்ன சொன்னேன், நான் வந்து ஈவினிங் வடை செய்கிறேன்னு சொன்னேன். ஹஸ்பண்ட் வடைலாம் செய்ய வேணாம், சும்மா வேக வச்சு வச்சா போதுன்னாங்க. சரி, நமக்கு வேலை மிச்சம்னு நினச்சிட்டு இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து வேக வச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தெல்லாம் அடுக்கணும். காலையில் 1-2 பாத்திரம் விளக்காமல் போனல, இது கிழங்கு கவனம் தான் அந்த மண், அதெல்லாம் கழுவணும். அப்புறம் என் டிஃபன் பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதெல்லாம் கழுவணும். அப்புறம் வந்து நேற்று ஈவினிங் நான் வந்து எடுத்த வீடியோ வந்து ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. அது யாருமே பார்க்கல, ஒரு 10 வியூஸ் தான் போயிருக்கு. ஆனால் மார்னிங் வந்து எனக்கு லஞ்ச் மெனு போட்டது வந்து 7600 பேர் பார்த்துருக்காங்க. ஐயோ, இவ்வளோ வியூவர்ஸ் நம்ம பார்த்துருக்காங்களே அப்படின்னு சந்தோஷமாக இருந்தது. பார்த்தவங்க எல்லாருக்குமே வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். பார்த்தவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு சப்ஸ்கிரைபர் எங்கேயோ போயிடும். எனக்கு வந்து 983 சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காங்க. இன்னும் 1000 வந்து நான் ரீச் பண்ணலை. அதனால் எனக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒவ்வொரு வேலையாக நம்ம பார்க்கலாம். இந்த கிழங்கை வந்து வேக வச்சுட்டு ஒரு பக்கம் பால் ஊற்றி வச்சுட்டு இந்த பாத்திரத்தை கழுவிடுவேன். அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டு துணியெல்லாம் மடிச்சிடுவேன். இன்னும் என்னென்ன வேலைன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிழங்கு வந்து வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காலைல வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வந்து சூடு பண்ணுறேன். என் கைக்கு வீணாகவே ஆகாது, இருந்தாலும் சூடு பண்ணலான்னு சொல்லிட்டு சூடு பண்ணுறேன். அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குருமா வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து தேங்காய் அரைக்கும் போது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு அரைச்சேன். நான் அந்த மாதிரி அரைச்சதில்லை. சரி, கருவேப்பிலெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்களே, போட்டு அரைச்சி போடுவோம்னு சொல்லிட்டு அரைச்சேன். அதனால என்னன்னு தெரியல, ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
அதே கிழங்கு கட் பண்ணும்போது யாரெல்லாம் பச்சையாக கிழங்கு சாப்பிடுவீங்க எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சாப்பிடுவேன். அந்த நுனி பகுதி மெலிசாக இருக்கும்ல, அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு பச்சையாக சாப்பிடுவேன். நான் இவ்வளோ நாள் வந்து இந்த ப்ரௌன் கலர் தோல்லாம் உரிச்சிட்டு தான் வேக வைப்பேன். ஆனால் கொஞ்சம் சில நேரத்தில் கஷ்டமாக இருக்குது உரிக்கிறதுக்கு. இப்போ 2-3 தடவை அந்த தோலோடையே வந்து நான் வேக வைக்கிறேன். என்ன கிழங்கு கொஞ்சம் கலர் தான் மாறுது. கலர் மாறினா என்ன, நம்ம கலரே மாறிடும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து அப்படி தான் வேக வைக்கிறேன். நீங்கள் எப்படி வேக வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் வெள்ளையாக உரிச்சிட்டு தான் வேக வைப்பேன், வெள்ளையாக இருக்கும். இந்த தோலோடு வேக வைக்கிறனாலும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது. அப்புறம் வந்து எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, நேரில் பார்க்கும்போது சொன்னாங்க, இழுத்து இழுத்து பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படி பேசணும்னா நீங்கள் யாராவது சொல்லுங்கள். என் தப்பை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெரியும். இல்லைன்னா நம்ம நல்லா தான் செஞ்சிட்ருக்கோம்னு நான் நினச்சிப்பேன். உங்களுக்கு அந்த மாதிரி தோணுச்சுன்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாத்திரத்தெல்லாம் அடுக்கிட்டேன். இந்த பாத்திரத்தை இப்போ விளக்கிட போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி முடித்தேன். கழுவி முடிக்கிறதுக்குள்ளேயே பசங்க வந்துட்டாங்க. இப்போ வந்து அவங்க லஞ்ச் பாக்ஸ்லாம் இருக்குது. இப்போ அதை கழுவணும். இதை கழுவி முடிக்காண்டி ஹஸ்பண்ட் வந்துட்டா அந்த லஞ்ச் பாக்ஸ்லாம் கழுவணும். இது வந்து ஒரு தொடர் கதை தான். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிற மாதிரி பசங்க ரொம்ப சத்தத்தோடு தான் வருவாங்க. அப்பா ஏன்டா வீட்டுக்கு வராங்க, இல்லை நம்ம ஏன்டா வீட்டுக்கு வரோங்கிற மாதிரி ஆகிடும். ரெண்டு பேரும் ஒரு ஒத்துமையாகவே இருக்க மாட்டாங்க. வரும்போதே என்ன பிரச்சனைனா என் மேக்கப் அவன் எடுத்துட்டாங்க. உள்ளே வரும்போதே எங்கேருந்து மேக்கப் எடுத்தான்னு தெரில, என்ன மேக்கப் எடுத்தானோ கத்திக்கிட்டே வராங்க. ரொம்ப டென்ஷன் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மரவள்ளி கிழங்கு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குது. பச்சையாக சாப்பிட்டா ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குது. ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துடும். ரொம்ப டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் பால் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஐஸாக இருக்குது. இது வந்து இது கூலானோடனே கொஞ்சம் சில்னஸ் போனோடனே காய்ச்சணும். அதுக்கப்புறம் வந்து குருமா வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நைட்டு வந்து சப்பாத்தி தான் போட்டு தர போகிறேன். இந்த வாரம் ஃபுல்லாகவே எதுவும் செஞ்சு தரல. இட்லி தோசை தான் செஞ்சு கொடுத்தேன். சரி, இன்றைக்கி சப்பாத்தி போட்டு தரலான்னு இருக்கேன், குருமா இருக்கிறதுனால. இந்த கிழங்கு வந்தோடனே இதை எடுத்துகிட்டு பால் காய்ச்சி காஃபி போட்டு தரணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஈவினிங் ஒர்க்கு. இந்த ஈவினிங் ஒர்க் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோமே ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.